MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவை பயன்படுத்தி பாஜகவை தமிழகத்துல நுழையிறதுக்கு ஒரு மெகா பிளான் போட்டிருக்காரு அமித்ஷா. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை புரட்சி தலைவி ஜெயலலிதாவை தன்னோட தாய் மற்றும் மனைவியோட ஒப்பிட்டு பேசியது அதிமுகவினரிடையே எதிர்ப்பை கிளப்பிச்சு. அதற்கு முன்பிருந்தே பாஜக அதிமுக இடையில கடுமையான மோதல் இருந்துச்சு. அண்ணாமலையோட இந்த பேச்சால பாஜக அதிமுக இரண்டு தரப்புமே மாறி மாறி மோதிட்டு வராங்க. இந்த மோதலோட உச்சகட்டமா அதிமுகவோட கூட்டணி வச்சா பாஜக தலைவர் பதவியிலிருந்தே ராஜினாமா செய்வேன்னு அண்ணாமலை அறிவிச்சாரு. அதை தொடர்ந்து திராவிட கட்சிகளோட இணைந்து எந்த தேர்தலையும் சந்திக்க பாஜக விரும்பவில்லைன்னு சொன்னதாகட்டும், கூட்டணிக்காக இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு யாருக்கும் சலாம் போட மாட்டேன்னு சொன்னது எல்லாமே ரொம்பவே சர்ச்சைக்குள்ளாச்சு. கட்சியோட மாநில தலைவர் என்ற முறையில கூட்டணி தொடர்பான முடிவை மே மாசம் அறிவிப்பேன்னு பேசியது சொந்த கட்சியினரிடையே கூட எதிர்ப்பை உண்டாக்கிச்சு. ஆனா அதிமுகவினர் பலர் அண்ணாமலையோட இந்த கருத்தை மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. இந்த சலசலப்புக்கு இடையில பாஜக தலைவர் அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்னால டெல்லியில அமித்ஷாவை சந்திச்சாரு. அமித்ஷாவிடம் பேசிய அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜக எம்பிக்களை பெறதை விட ஆட்சியை பிடிக்கிறது தான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. 2024 அதிமுகவோட கூட்டணி வச்சா நாம எப்போதும் மூணாவது இடத்துல தான் இருப்போம், தமிழகத்துல எதிர்கட்சியாக பாஜக உருவெடுக்க வேணும்னு அமித்ஷா கிட்ட பேசியிருக்காரு. அண்ணாமலை என்னதான் வேலை செஞ்சாலும் தமிழகத்துல பாஜக நுழைய முடியாது என்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மதவாதத்தையும் சிறுபான்மையினர் வெறுப்பு அரசியலுமே அடிப்படையாக கொண்ட RSS கருத்தியலை கொண்ட பாஜக மக்கள் செல்வாக்கு பெறுவதற்கு எந்தவித சாத்தியக்கூறுகளுமே இல்லை. அமித்ஷாவுடனான சந்திப்புல அதிமுக கூட்டணிக்கு எதிராகத்தான் அண்ணாமலை பேசியிருக்காரு. ஆனா தனியார் நிகழ்ச்சியில பேசிய பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜக முழு வலிமையின்றி இருக்கு. அதனால எங்கெல்லாம் பாஜக வலிமை இல்லாம இருக்கோ அங்கெல்லாம் நாங்க கூட்டணி கட்சி உதவியோட தான் மக்கள்கிட்ட சென்று சேர்வதாக பேசியிருக்காரு. வெளிப்படையா பார்த்தா தமிழகத்துல அதிமுகவை கொண்டுதான் பாஜக தன்னோட வளர்ச்சியை திட்டமிட்டிருப்பதா தெரியுது. இதைய உணர்ந்தாவது தன்னோட சுயநலத்திற்காக பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு தமிழகத்துல மதவாத அரசியலை வளர்ப்பதை EPS நிறுத்தணும். மேலும் பல அரசியல் செய்திகளுக்கு MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.